தேசிய ஊடகங்களில் இன்னைக்கு விவாதத்திற்குரிய பொருள் இந்தியாவில் மட்டுமில்லை, சர்வதேச அளவில் கூட ராகுல் காந்தியின் இந்திய விரோத நடவடிக்கைகள் இன்று பெரிய அளவில் பேசப்படுது. காரணம், பாகிஸ்தானோட ஸ்பான்சர்ஷிப்பில் பாகிஸ்தானுக்கு போய் அங்கு இந்தியாவிற்கு எதிராக விஷம் கக்கிய ஒரு நபர் அமெரிக்கன் செனட்ல பாரதத்துக்கு எதிராக பேசியிருக்கார். இவரோட ராகுல் காந்திக்கு என்ன வேலை?
rahul gandhi
அப்படின்னு யார் சொன்னது? அதே selvaperunthagai. நான் கேட்கிறேன், இங்க நேஷனல் மீடியா எல்லாரும் இருக்காங்க. டைம்ஸ் now சேனல்ல is ராகுல் ஆன்டி இண்டியன்னு விவாதமே நடந்திருக்கா இல்லையா? நடந்திருக்கு. தேசிய ஊடகங்கள்ல இன்னைக்கு விவாதத்திற்குரிய பொருள் இந்தியாவில் மட்டுமில்லை, சர்வதேச அளவில் கூட ராகுல் காந்தியின் இந்திய விரோத நடவடிக்கைகள் இன்று பெரிய அளவில் பேசப்படுது. காரணம், இலா உமர்னு சொல்லி அமெரிக்கன் செனட்டர், அந்த அம்மா சோமாலியாவை சேர்ந்தவர். எப்படி நம்ம திருமதி கமலா ஹாரிஸ் இந்தியன் ஆரிஜினோ அது மாதிரியா அவர் சோமாலியா ஆரிஜின். அந்த சோமாலியா நாட்டிலிருந்து வந்து அமெரிக்காவில் செனட்டராக இருக்கக்கூடிய அந்த இலா உமர் அமெரிக்காவுக்கு விரோதமாக பேசியிருக்காங்க. பாகிஸ்தானோட ஸ்பான்சர்ஷிப்பில் பாகிஸ்தானுக்கு போய் அங்கு இந்தியாவிற்கு எதிராக விஷம் கக்கிய ஒரு நபர் அமெரிக்கன் செனட்ல பாரதத்துக்கு எதிராக பேசியிருக்கார். இவரோட ராகுல் காந்திக்கு என்ன வேலை? நான் ஆதாரங்களோட பேசியிருக்கேன். அது மட்டும் இல்லை, நீங்க ஊடக நண்பர்கள் எல்லாரும் ராகுல் எவ்வளவு தூரம் உங்களுக்கு விரோதி அப்படிங்கிறதையும் புரிஞ்சு செயல்படணும். காரணம், இந்தியா டுடேயினுடைய ரிப்போர்ட்டர் ரோஹித் சர்மா அவர் பங்களாதேஷில் இந்து கோவில்கள், காளி கோவில், இஸ்கான் கோவில் எல்லாம் கொளுத்தப்பட்டது பற்றியும், அங்கு இந்துக்கள் படுகொலை செய்யப்படுவது, அவர்களுடைய வியாபார வர்த்தக ஸ்தாபனங்கள் அழிக்கப்படுவது பற்றி சாம் பிட்ரோடா கிட்ட என்ன கேட்குறாரு அங்கிள் சாம்கிட்ட, நீங்க rahul gandhi அமெரிக்காவினுடைய சட்டம் இயற்றும லா மேக்கர்ஸ் ஆஃப் அமெரிக்கா அவங்கள்ட்ட ஹிந்துக்கள் பங்களாதேஷில் தாக்கப்படுவது, படுகொலை செய்யப்படுவது பற்றி பேசுவீங்களான்னு கேட்டார். வேற ஒன்றும் கேட்கல. Will you take it up with the law makers of America? அதுக்கு Rahul Gandhi யோட டீம் போயிருக்குல்ல, அந்த டீமில் இருக்கிறவங்க அந்த ரோஹித் சர்மாவை தாக்கி அவரோட செல்லை பறித்து அதில் இருக்கிற பதிவுகளை அழிச்சிருக்காங்களா இல்லையா? எவ்வளவு தூரம் undemocratic and autocratic behaviour ராகுல் அண்ட் கம்பெனிக்கு. ஆகவே அவர் இந்தியாவுக்கு எதிராகவும் உங்களை போன்ற ஒவ்வொரு இந்திய பத்திரிகையாளருக்கு எதிராக செயல்படுறவர். அதனால் நீங்கள் தக்க விதத்தில் ராகுலுடைய பின்னணியை பற்றி எடுத்து பேசணும்னு கேட்டுக்கிறேன் நான்.
இன்னும் ஒண்ணே ஒண்ணு, நேற்று அவங்க செயற்குழுவில் கூட ஒரு தீர்மானம் போட்டுக்கிறாங்க. நிர்மலா சீதாராமன் இங்க வந்து வெளி வெளியிட்ட அறிக்கையில முத்ரா வங்கி கடன் தமிழ்நாட்டுல கொடுத்ததை பற்றி தவறான புள்ளி விவரம் கொடுத்து தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
அப்படின்னு யார் சொல்கிறது?
நேற்று காங்கிரஸ் செயற்குழுவில் அது ஒரு தீர்மானம்.
நான் என்ன சொல்கிறேன், நெருக்கடி நிலைன்னு கொண்டு வந்து எல்லா எதிர்கட்சி தலைவரையும் ஜெயிலில் போட்டு தினந்தோறும் இந்தியா முன்னேறுகிறது முன்னேறுகிறதுன்னு பொய் பேசின பொய்க்கு பிறந்த கும்பல், இதெல்லாம் பேசலாமா? நான் பேச ஆரம்பித்தேன், நான் எழுபத்தி அஞ்சுலேருந்து ஆக்டிவ் பாலிட்டிக்ஸில் இருக்கிறவன். அதனால் அதனால் இந்த ஈவி கே இளங்கோவனை விட வயதானவர் நினச்சிட வேண்டாம். என்னை விட பதினஞ்சு வயசு அதிகமான அந்த கிழடு நடக்க முடியாத நிலையில் மகன் இறந்ததால் காலாவதியானவர் எம்எல்ஏ ஆனாரா? அப்படி இருக்கிறது அவரை என்னை பற்றியெல்லாம் பேசுகிறாருன்னு கேள்விப்பட்டேன். அதனால் இந்த காங்கிரஸ்காரர்களோட பேச்சுக்கள் இந்த பாரத தேசத்திற்கே எதிராக இருக்குது. அதை ஊடக நண்பர்கள் விவாதத்தில் நீங்கள் இன்னைக்கு டாக் ஷோவில் Rahul's anti Indian behaviour abroad அப்படின்னு நீங்கள் நிகழ்ச்சி எடுக்கணும்னு உங்களை நான் விண்ணப்பித்து கேட்டுக்கிறேன்.
Okay okay.
நன்றி.
Thank you thank you.
என்ன
ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து அறிக்கை கொடுத்திருக்காங்க, ஏற்றுக்கொண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் தரப்புல அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து கடுமையா எதிர்க்கிறாங்க. ஜனநாயக.
நீங்கள் இந்தியா சுதந்திரம் பெற்றதிலிருந்து இந்தியா சுதந்திரம் பெற்றதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரை இந்த நாடு முழுவதும் எல்லா தேர்தலும் ஒரே சமயத்தில் தான் நடந்தது. ஆனால் திருமதி காந்தி அவர்கள் மாநில அரசுகளை இஷ்டம் போல் டிஸ்மிஸ் பண்ணினதுனால அது டிஸ்ரப்ட் ஆகி இப்போ வெவ்வேறு காலகட்டத்தில் நடக்குது. இப்போ தான் பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சிருக்கு. ஆனால் இப்போ வந்து ஜம்மு காஷ்மீர் ஹரியானா தேர்தல் நடந்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரியாக இன்னும் பதினஞ்சு இருபது நாளில் மகாராஷ்டிரா ஜார்க்கண்ட் அறிவிப்பு வரும். அப்போது ஒரு அரசியல் கட்சிகள் பூரா அரசு நிர்வாகம் தேர்தலை பற்றியே கவனித்து கொண்டிருந்தால் முன்னேற்றம் பற்றி மக்கள் மேம்பாடு பற்றி நாம் கவனம் செலுத்துறதுக்கு முடியாதுங்கிறதுனால நாம் நடத்தணும்னு சொல்லியிருக்கோம். மாநில அரசுகள் இருக்காதுன்னு சொல்லியிருக்கோமா? இல்லை. அப்போ ஃபெடரலிசத்துக்கு என்ன ஆபத்து, ஜனநாயகத்துக்கு என்ன ஆபத்து? ஆகவே எதிர்கட்சிகளுடைய வாதம் அடிப்படை இல்லாது. Thank you.